பமுனுவ நாகாவத்த பிரதேசத்தில் 1.5 ஏக்கர் அளவான வயல் நிலம் ஒன்றை கொள்வனவு செஞ்சு அதில் 75 பர்ச்சஸை மண்ணு போட்டு நிரப்பியிருக்காங்க. இதனால தங்களுடைய வயல்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக அந்த பிரதேசத்து மக்கள் கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக முறைப்பாடுகளை முன் வச்சு இருக்காங்க. இது தொடர்பாக கடந்த நாட்களில் மகரகம பிரதேச இணைப்பு குழு கூட்டத்திலும் கலந்துரையாடப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்க விஷயம் என்னன்னா, இந்த மண் நிரப்பும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் போது அப்போது அந்த இடத்துல அப்போதைய இலங்கையின் இரண்டாவது குடிமகன், அதாவது முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன தான் இருந்திருக்காருன்னு சொல்லப்படுது. அவருடைய ஆதரவிலும் ஒத்துழைப்பின் பேரிலும் தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இணைப்பு குழு கூட்டத்தில் தற்போதைய பொது நிர்வாக பிரதி அமைச்சர் சுனில் வட்டகலவிடம் முறைப்பாடு செஞ்சிருக்காங்க. இந்த நடவடிக்கையை மேற்கொண்டவங்க அந்த நாட்களில் சொல்லியிருக்காங்க என்னன்னா, எங்களுடைய கணவருக்கும் குறிப்பிட்ட அமைச்சருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கதாகவும் எங்கட ஷர்ட்டை தான் அவர் உடுத்துறாரு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமாக சகல தகவல்களையும் கேட்டறிந்த சுனில் வட்டகல பிரதி அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விவசாய சேவை சம்பந்தமான சட்டத்தின்படி ஒரு வயல் நிலத்தை நிரப்புவது மிகப்பெரிய குற்றமாகும். ஆகவே அதுக்கு பிரதியிட என்ன செய்யணும்னா, 1000 லொரிகளால் நிரப்பப்பட்ட அந்த வயல் நிலத்திலிருந்து அதே அளவான மண்ணை எடுத்து போட வேண்டும். இது தொடர்பாக உரிய விசாரணைகள் மேற்கொண்டு வெகு விரைவில் அரசாங்கத்திற்கும் நன்மதிப்பு ஏற்படும் வகையில் தக்க நடவடிக்கை எடுக்குமாறு அவர் பணித்திருக்கிறார். இந்த அரசாங்கம் தோண்டி எடுக்கிறது வயலை இல்லை, முன்னாள் அமைச்சர்கள் செய்த அனைத்து அட்டூழியங்களையும் தான்.